குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவில்லாத காரியம் சிறப்பாக இருக்காது. நம்ம என்னதான் கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சாலும் ஒரு குரு வழி நடத்துகிற மாதிரி வேற யாராலையும் வழி நடத்த முடியாது. ஒரு குரு வந்து இருந்தார், நமக்கு ஒரு குரு சொல்கிறார் அப்படின்னா ரொம்ப அக்கறையாக குரு சொல்லுவார். அப்பா அம்மாவை விடவா குரு அக்கறையாக சொல்லுவார்னு கேட்கலாம். அப்பா அம்மா தன் குழந்தை கெட்டு போயிடக்கூடாதுன்னு செல்லமாக பல்லில் பூச்சி வரும் அப்படின்னு தெரிஞ்சு கூட இந்த சாக்லேட் வாங்கி கொடுப்பா. இவ தான் அப்பா அம்மா. குழந்தை மனசில் சஞ்சலம் ஏற்படணும்னு தெரிஞ்சு கூட செல்ஃபோனை கொடுத்துன்னு போவா. இந்த காலத்துக்கு உகந்த மாதிரி சொல்லணுன்னா அதான் உண்மை. அவள் தான் அப்பா அம்மா. கடவுள் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையும் படைச்சுட்டார், எல்லாத்தையும் நீ எடுத்துக்கூடா அப்படின்னு கடவுள் கொடுத்துட்டார். நான் எல்லாம் படைச்சிருக்கிறேன், எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது. நீ எத்தனை நாள் எவ்வளோ நாள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் தீர்மானம் பண்ண போகிறேன். மற்ற எப்படி எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது, நீ எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கோ, சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கடவுள் ஒரு பக்கம், அப்பா அம்மா இப்படி ஒரு பக்கம். இப்போ இந்த குரு தான் என்ன பண்ணுறாருன்னா, நீ சாக்லேட் சாப்பிடாத, உனக்கு சாக்லேட் வேண்டாம், இந்த நேரத்தில் மட்டும் சாப்பிடு, இந்த நேரத்தில் செல்ஃபோன் யூஸ் பண்ணு, இந்த ஆப்பை யூஸ் பண்ணு, இந்த நேரத்தில் யூஸ் பண்ணாத அப்படின்னு வழிகாட்டுவார். அப்போ குரு வேணும். அப்படிப்பட்ட குருவை எல்லாருக்கும் குரு கிடைக்கிறாளா அப்படின்னா கண்டிப்பாக குரு கிடைப்பாங்க எல்லாருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணுன்னா, நம்ம நினைக்கிறத நம்மளால் டைரக்டாக ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியாது. அப்போ வந்து ஒரு யாரோ ஒருத்தவங்க நமக்கு பாலமாக இருப்பாங்க. யார் அந்த பாலமாக இருக்கிறாங்க இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம எடுத்த உடனே சில பாலங்களை பார்த்த உடனே பயந்துருவோம், இது எப்படி கிராஸ் பண்ணுறது அப்படின்னு. கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண ஈஸியாக கடந்திருப்போம். ஆனால் முதல்ல அந்த பாலத்தை பார்த்து பயந்துருப்போம். ஸோ இப்போ நம்ம லைஃப்பில் நமக்கு ஏதாவது ஒரு இன்டிமேஷன் கிடச்சி நம்ம ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னு உள்ளே போகும்போது ஒரு குரு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் குருவை பார்த்தோன்னே முதல்ல பயப்படுவோம். குருவாகவே முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசே வராது. இப்போது என்ன ஒருத்தர் குருவாக ஏற்றுக்கிறார் அப்படின்னா முதல்ல என் மேலே அவருக்கு நம்பிக்கை வராது. நம்பிக்கையோடவே வந்துட்டார் அப்படின்னா நான் பேச பேச இந்த நம்பிக்கை குறைஞ்சிரும். திரும்பவும் அவர் பேசணும், திரும்பவும் பேசணும். அப்போ தான் நான் என் மேலே அவருக்கு நம்பிக்கை வரும். அப்போ தான் அவர் குருவாக என்னை ஏற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லை, சில பேர் சொல்லுவா, இவர்கிட்ட போய் ஏன் வந்து இவரை குருவை ஏற்றுண்டேன்னு சில பேர் விமர்சிப்பா. விமர்சனங்கள் ஒரு பக்கம் வரும், அதையெல்லாம் தூக்கி எறியணும். எல்லாரும் அந்த விமர்சனத்தை கேட்டுக்கணும். நம்ம கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறார், அவ்வளவுதான். நமக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறார், கரெக்ட். அப்போ இவர் தான் குரு. இதை தான் கடவுள் விரும்புகிறார். கடவுள் என்ன செய்கிறார்னா உனக்கு குருவை கொடுக்கிறார். அந்த குரு மூலமாக நீ எதையும் இந்த உலகத்தில் அடையலாம். இந்த உலகத்தில் ஒரு குரு இருந்தால் அந்த குரு மூலமாக நீ எதையும் அடையலாம். அந்த நம்பிக்கையை குரு கொடுப்பார். இந்த குரு வக்கர பயிற்சி என் உறவுகளுக்கு நம்பிக்கையை கொடுக்க போகுது. அந்த நம்பிக்கையின் மூலமாக நீங்க நினைக்கிற ஒரு உண்மையான விஷயம் உங்க உலகத்தில், உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த அரிய சந்தர்ப்பம் மிஸ் பண்ணாதீங்க. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல், அதாவது கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை நம்ம வாழ்க்கையில இப்படி நடக்குமா அப்படின்னு நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல திருப்பத்தை குரு பகவான் கொடுக்க போறார். இது நிதர்சனமான உண்மை. வாங்க இப்போ ஒவ்வொரு ராசியை பற்றியும் பேச போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றியும் நான் விளக்கி சொல்ல போறேன். பயன்படுத்திக்கங்க இந்த பதிவை. என் உறவுகளே, இந்த பதிவினோட நோக்கம், ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிருக்காருங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. நிச்சயமாக மார்ச் மாதம் பதினேழாம் தேதிக்குள், பங்குனி மூன்றாம் தேதிக்குள் நம்ம வாழ்க்கையில் சில அதிசயங்கள் நடக்கிறதும் சில அற்புதங்கள் நடக்கிறதையும் நம்ம வாழ்க்கையுடைய இந்த வளர்ச்சியையும் உங்களால் பார்க்க முடியும். நோக்கம் நிறைவேறும், நல்லது நடக்கும். எங்க மரியாதை கொடுக்கணும், எங்க மரியாதை கொடுக்க கூடாது, யாருக்கு மரியாதை கொடுக்கணும், யாருக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது, எங்க எப்படி நடந்துக்கணும், எங்க எப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல தத்துவத்தை இந்த குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு உங்க மைண்டில் போய் ஏற்றி கொடுக்க போகுது. ஸோ எல்லார்கிட்டையும் பயப்படுறது இல்லை, எல்லார்கிட்டையும் கீழ்ப்படுகிறது இல்லை, எல்லார்கிட்டையும் பயந்து வாழ்றது, நடுங்கிறது, இது எல்லாம் விட்டு உங்களை ஒரு தனி மனுஷனா, தனி மனுஷியா, ஒரு ப உங்களுடைய பர்சனாலிட்டியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த காலம் மிதுன ராசிக்கு கொடுக்க போகிறது. ஆக இதனால மிதுன ராசி இன்னும் ஒரு படி உயர்வு ஏற்பட போறீங்க. இந்த காலகட்டத்தில் நம்மளை யாராவது நக்கலாக பேசுவாங்க. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுங்க. யானையோடைய பலம் யானைக்கு தெரியும், எறும்புடைய பலம் எறும்புக்கு தெரியும், காக்கையின் பலம் காக்கைக்கு தெரியும், சிங்கத்தின் பலம் சிங்கத்திற்கு தெரியும், மனிதனுடைய பலம் மனிதனுக்கு தெரியும். அதுவும் அந்தந்த மனிதனுடைய பலம் அந்தந்த மனிதனுக்கு தான் தெரியும். நம்ம அவ்வளோ சாதாரணமாக யாரையும் எடை போட முடியாது. அதுவும் மிதுன ராசியை சாதாரணமாக எடை போட முடியாது. மிதுன ராசியே எல்லாரும் நினைப்பாங்க, யாராவது பயம் உறுத்திட்டோம்னா மிதுன ராசி பயந்துருவாங்க அப்படி. ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, மிதுனம் பயப்படாது. பயப்படுற மாதிரி வேண ஒரு எண்ணத்தை, தோற்றத்தை உண்டாக்குவாங்க. அதுவே உண்டாக்க மாட்டாங்க, அது நாமெல்லாம் நினைக்கிற அளவுக்கு அவங்க நடந்துப்பாங்க. ஆனால் ரொம்ப கிளியராக இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்காக சில விஷயத்தை கிரியேட் பண்ண போறீங்க, சில விஷயத்தை உருவாக்க போறீங்க. எப்படி நடந்துக்கணும், எப்படி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும், எப்படி ஒருத்தவங்கள்ட்ட பேசணும், தன்னோட வாழ்க்கையில் எப்படி ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும், உயர்வான சிந்தனையை கடவுள் எந்த வழியில் நமக்கு ஏற்படுத்தினார், ஏற்படுத்தியிருக்கார், எப்படி நம்மளை வழி நடத்தணும்னு நினைக்கிறார், அந்த எண்ணத்தை நாம் வளர்த்துக்கணும் அப்படின்னு இப்போ என் பிள்ளைகள், என்னுடைய மிதுனராசி பிள்ளைகளுக்கு ஆழ் மனசுல இந்த குரு பதிய வைக்க போறார்.
இப்போ இந்த குரு என்ன பண்றார்? ஆழ் மனசுல பதிய வைக்க போறார் இந்த குரு வக்கர பயிற்சியில. ஏன்னா ஜென்ம குரு தளராம இருக்கணும், தள்ளாடாம இருக்கணும், தடுமாறாம இருக்கணும். இந்த இடத்துல வக்கரம் பெறறதுனால இது தள்ளாட வைக்க மாட்டார், தடுமாற வைக்க மாட்டார். தடுமாற்றத்தை விட என்னன்னு சொல்றேன், தப்பான வழிக்கு நம்மளை போக விட மாட்டார் குரு பகவான். நம்புங்க. ஏதாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆயிடுமோ, நம்மளே நம்ம மனசு கெட்டு போயிடுமோ, ஏதாவது நம்ம ஆசைப்பட்டுட்டு அதிகமாக ஆசைப்பட்டுருவோமோ, எதுலையாவது தேவையில்லாமல் இன்வெஸ்ட் பண்ணி வீணாக போயிடுவோமோ, இப்படியெல்லாம் ஒரு மைண்டில் திங்கிங் இருந்தால் அதெல்லாம் அறவே தூக்கி எறிஞ்சிருங்க. எங்கேயுமே கெட்டு போக மாட்டீங்க. புதுசாக சில விஷயத்தை கிரியேட் பண்ண போறீங்கன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். மைண்டை கிளியராக வச்சுக்க போறீங்க. உங்களுக்கே பல தப்பான எண்ணம் இருந்தாலும் இப்போ எந்த எண்ணமும் உங்கள்கிட்ட இருக்காது, மறந்துடும். அரை மணி நேரம் யார்ட்டையாவது உட்காந்து நீங்கள் பேசுறீங்க, ஒருத்தர் உங்களை பற்றி உங்கள்கிட்ட கேட்குறார், பேசுகிறார், கெட்டது உங்களை திட்டுறார், உங்களோட குறைகளெல்லாம் எடுத்து சொல்கிறார். அரை மணி நேரம் கழிச்சு புரிஞ்சுதா நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டால் சத்தியமாக உங்களுக்கு மறந்துடும், ஞாபகமே இருக்காது. இதை நான் சொல்கிறேன், கான்ஃபிடென்ட்டாக வச்சுக்கோங்க மிதுன ராசிக்காரர்களே. ஏன்னா உங்கள் மனம் அதை ஏற்றுக்கொள்ளாது. அவர்கள் உங்களை திட்டுகிறாங்க, அவங்க உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்கங்கிறது அது அவங்களுக்கு மட்டும்தான் வலிக்கும், உங்களுக்கு வலிக்காது இந்த நேரம். ஏன்னா அது உங்கள் ஹியருக்கு போகவே போகாது, உங்கள் மனசுக்கு அது போகவே போகாது இந்த நேரத்தில். இந்த நேரத்தில் என்ன போகும் அப்படின்னா, ஏதாவது இனிப்பு சாப்பிட்லாமா, ஏதாவது நம்மளோட வளர்ச்சி அடுத்த கட்ட நாளைக்கு நாம் என்ன பண்ணணும், நாம் எழுந்து உதறிட்டு அப்படி கையை உதறிட்டு நவுந்தாதானே நம்ம மேலே இருக்கிற தூசி தட்டப்படும். ஒரு மனுஷன் மேலே தூசி விழுந்துருத்து, அவன் ஒன்றும் கீழே எடுத்து தூசி எடுத்து தலையில் போட்டுக்கல, நடந்து போன பாதை அப்படி, அதனால தூசி விழுந்துருச்சு. பகவான் என்ன பண்றார், ரெண்டு கை கொடுத்துருக்கார், நல்ல மனசு கொடுத்துருக்கார், தட்டி விடுறோம், தூசி எல்லாம் கீழே விழுந்துருச்சு, ராஜ நட நடக்க போகிறோம், அவ்வளவுதான். தூசி விழுந்துருத்து, யாரோ பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, யார் பார்த்துருப்பாங்க, நம்ம லைஃப் என்ன ஆகும், இதையெல்லாம் இப்போ யோசிக்கக்கூடாது. இந்த குரு என்ன பண்றார், அதை தான் நான் சொல்றேன், தடுமாற்றம் இல்லாத வாழ்க்கையை கொடுக்க போறார், தள்ளாட்டம் இல்லாத வாழ்க்கையை கொடுக்க போறார், நிலை மாற்றத்தை கொடுக்க போறார், நிலையாக உங்களை வைக்க போறார். இப்ப ஏதாவது நீங்க வியாபாரம் ஆரம்பிக்கிறது நல்லா இருக்கும். ஏதாவது நீங்க வந்து நீங்க இப்ப இந்த பங்குனி மாசத்துக்குள்ள உங்க வேலை நீங்க இழந்திருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்கும், புது வேலை கண்டிப்பா கிடைக்கும் என் பிள்ளைகளுக்கு.
என் உறவுகளுக்கு. உங்களை யாராவது கழுத்தை பிடிச்சி ஒருத்தர் வெளியில் தள்ளி இருந்தால், உங்களுக்கு அவப்பேர் ஏற்படும் கங்கணம் கட்டிட்டு இருந்தால் அதெல்லாம் விலகி நீங்கள் ஒசந்து போகிறத அவன் பார்த்து வைத்தெறிவான். ஸோ இது குரு வக்கர பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையை வளர்ச்சிப்படுத்துதே தவிர உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு விஸ்வரூப தரிசனத்தை கிருஷ்ண பரமாத்மா கொடுக்க போறாரே தவிர நெற்றி கண்ணால அந்த சிவபெருமான் உங்களுடைய எதிரிகளை அழிக்க போறாரே தவிர உங்களுக்கு கெட்டது நடக்காது. உங்களை உணர வைக்கக்கூடிய தருணம், இந்த பிரபஞ்ச சக்தியை உங்களுக்குள் அனுப்பி உங்களை புரிய வைக்கக்கூடிய தருணம். So don't miss it. வாய்ப்புகளை தவற விடாதீங்க. வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறவங்களுடைய பேச்சை மனசில் நிறுத்தாதீங்க. சிவ வழிபாடு, சிவாய நமக அதிகமாக செய்யுங்க. இந்த குரு வக்கர பயிற்சி உங்கள் வளர்ச்சியை ஏற்படுத்த போகுது, மனக்குழப்பங்களை தீர்க்க போகுது, இடம் மாற்றத்தில் வெற்றி கிடைக்க போகுது. ஒரு வெறுமை இருக்கு நம்ம லைஃப், அந்த வெறுமை இப்பொழுதைக்கு நிறைவாக போகுது. நிறைவான பிறகு இந்த குருவை சந்திங்க, நல்லது நடக்கும், சொன்ன வாக்கு பலிக்கும்.